வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாருங்க. நீங்கள் நல்ல அவர் கேட்ட கேள்வியை நான் அப்படியே சொல்கிறேன். நீங்கள் அவர் என்னென்ன செஞ்சாரெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் தான் மொத்த பதிலும் அதிலேயே தான் இருக்குது. அதனால் அவர் என்ன என்கிட்ட கேட்டாரோ அந்த கேள்வியை நான் சொல்கிறேன். அந்த கேள்வியை சொல்கிறத நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்க, அதுதான் பதிலும் கூட. ஓகேவா? அவர் என்ன பண்ணார், சார் இந்த மாதிரி நான் பத்திரப்பதிவு ஆஃபீஸிலேருந்து க ஃபோன் பண்ணுறேன் சார், எனக்கு நீங்கள் ஒரு இது தீர்வு சொல்லுங்கள் சார் அப்படின்னாரு. சரி, நீங்கள் உங்கள் டவுட் என்னன்னு நீங்கள் கேளுங்க அப்படின்னு. சார் நம்ம எனக்கு வந்து படிப்பு அவ்வளோவா கிடையாது, நான் வந்து ஒரு சொத்தை விற்கிறேன், என் சொத்தை விற்கிறேன். அவர் வாங்குறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் Bank Loan மூலமாக தான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். நானும் என்ன பண்ணேன்னா ஒரு லாயரை பிடிச்சி சேல் அக்ரிமெண்ட்டு இதெல்லாம் பேங்க்கில் என்ன கேட்டாங்களோ அதை நான் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கடுத்தாப்புல நான் என்ன செஞ்சேன்னா, அவர் எந்த பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருக்காரோ அந்த பேங்க்கில் போய் அவருக்கு லோன் சேங்ஷன் ஆயிடுச்சா அப்படின்னு நான் கேட்டுட்டேன். அதுக்கு அடுத்தாப்புல இப்போ பொதுவாக வந்து பேங்க்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, பேங்கர்ஸ் செக்குன்னு ஒன்று கொடுப்பாங்க. கொடுத்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா சேல் டீடை வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் போய் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து பேங்கர்ஸ் செக்குன்னு ஒன்று கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட கே கேட்டேன், இதை யார் எடுத்துகிட்டு வருவான்னு வேறு நான் கேட்டேன். அவங்க அந்த அன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஸ்டாஃபை காமிச்சாங்க. அவங்ககிட்ட வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃபை காமிச்சு இவர் தான் இந்த செக்கை எடுத்துகிட்டு வருவார் நார்மலாக அப்படின்னு சொன்னாங்க. நான் அதையும் பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு பார்த்தா இப்போ என்னன்னா, அவர் வரல, யார் இந்த செக்கை எடுத்துகிட்டு வருவார்னு சொன்னாங்களோ அவர் வரல, அவருக்கு பதிலாக இன்னொருத்தரை அனுப்பியிருக்காங்க. ஆனால் அந்த நபரையும் நான் அந்த ஸ்டாஃபையும் நான் எங்கே பார்த்துருக்கேன்னா, அதே பேங்க்கில் அவர் சீட்டில் இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன். சரி, அப்போ உங்களுக்கு என்னதாங்க கேள்வி அப்படின்னா, இல்லைங்க அவர் தான் எடுத்துகிட்டு வருவார்னு சொன்னாங்க, ஆனால் அவர் எடுத்துகிட்டு வரல, அவருக்கு பதிலாக வேறு ஸ்டாஃப் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நான் வந்து கையெழுத்து போடலாமா, இந்த செக்கு பாஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, சேல் அக்ரிமெண்ட்டு போட்டிருக்காரு, ஒரு லாயரை என்கேஜ் பண்ணிட்டார். ஓகேவா? அடுத்தது என்ன அப்படின்னா, பேங்க்கில் போய் இவருக்கு லோன் சேங்ஷன் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டுட்டாரு. அதுக்கு அடுத்தாப்புல எந்த ஸ்டாஃப் கொண்டு வருவாருன்னு கேட்டார். அதில் தான் கொஞ்சம் தடுமாறிட்டார். வேற ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் வரல அன்றைக்கி அவர் லீவுனா என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு பேங்க் பேங்க் ஸ்டாஃபில் கொடுத்து விடுவாங்க, அவ்வளோதானே. ஸோ இதில் இதுக்குள்ளே பதில் என்ன அப்படின்னா, நான் அவர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன், நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலான்னா, நீங்கள் இது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. உங்களுக்கு செக்கை வாங்கிட்டு செக்கு கொடுப்பாங்க, அந்த செக்கை வாங்கிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது பாஸ் ஆகும். நீங்கள் அதில் பயப்பட தேவையே இல்லை அப்படின்னு. ஸோ ஒரு சொத்தை விற்கும் பொழுது என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது இந்த அவர் கேட்ட கேள்வியிலையும் நான் சொன்ன பதிலையும் இருக்குது. இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை விட லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணிட்டு இருந்தால் தான் நோ கூகுளில் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.